நான் ரெண்டு ரூபாய் காசு இல்லாம நடந்திருக்கேன். ஒரு ஒரு நிறுவனத்துல மிகப்பெரிய பொறுப்புல இருந்துட்டு ரெண்டு ரூபாய் காசு இல்லாம பல கிலோமீட்டர் நடந்திருக்கு. வாழ்க்கை மாறும். அப்ப நடக்கும் போது நான் ஒரே விஷயம் யோசிச்சேன், நான் வாழ்ந்த தப்பான வாழ்க்கைக்குடைய விளைவு இன்னைக்கு நான் நடக்கிறேன். காசு இல்லை, ரெண்டு ரூபாய் காசுலாம் என்னோட கிரெடிட் கார்டு மட்டும் என்கிட்ட பதினாலு லட்சம் ரூபாய்க்கு இருந்துச்சு கிரெடிட் கார்டு. சரியா? பதினாலு லட்சம் ரூபாய் கிரெடிட் கார்டு வச்சிருக்க ஒருத்தன் ஒரு ரூபாய் காசு இல்லாம இந்த பிரபஞ்சம் நடக்க, அந்த ரோட்ல நடக்க விடுதுன்னா இதுல ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கு, அதை என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். அப்ப நான் நான் என்ஜாய் பண்ணல, வாழ்க்கை இப்படி போச்சு. நொந்துக்காதீங்க, நொந்துக்கிட்டா பணம் வராது. என்ன பண்ணணும்னா, உங்கள்ட்ட கம்மி பணம் இருக்கா, உங்கள்ட்ட பணமே இல்லையா, அந்த தருணத்தை சூழ்நிலையை சந்தோஷமா கொண்டாடுங்க. ஏன்னா அந்த சந்தோஷம் தான் பணத்தை கொண்டு வரும். பணம் இல்லை நான் புலம்புறேன், இதை கூட நான் சொல்லும் போது ஞாபகப்படுத்துறேன். சரியா? என்கிட்ட பணம் இல்லை, இல்ல பணம் கம்மியா இருந்தது ஏன் நான் சொல்றேன், உங்கள்ட்ட பேசும்போது மட்டும்தான் ஞாபகப்படுத்துறேன். எதுக்காக? உங்கள யாரோ ஒருத்தர், பத்து கோடி தமிழர்ல யாராவது ஒருத்தனுக்கு இந்த மாதிரி நிலைமை இருந்துச்சுன்னா ஒன்னாலையும் ஜெயிக்க முடியுன்றதுக்காக நான் சொல்றேன் என்னோட நிலைமையை.